இனிய நண்பர்களே வணக்கம். kavarimaan, அது என்னங்க kavarimaan, அது எங்கே இருக்குது அந்த kavarimaan அப்படிங்கிற கேள்வி நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, பதில் தெரியாத ஒரு கேள்வி. kavarimaan அப்படிங்கிற ஒரு மான் இனம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்க அப்படின்னா இல்லைங்கிறது தான் உண்மையான பதில். அதுவும் தமிழ்நாட்டில் கிடையாது. சரி, தமிழ்நாட்டில் கிடையாதுன்னா வேற எங்கே இருக்குது kavarimaan அப்படின்னா அது எங்கேயும் இல்லை அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு மிக சரியான ஒரு உண்மைன்னு வச்சுங்களேன். சரி, அது என்ன kavarimaan இல்லை அப்படின்னா அது என்ன அப்படின்னா kavarimaan இல்லை, அது கவரி மா. அதாவது மா என்றால் விலங்கு, கவரி அப்படிங்கிறது இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டின் வகையை சார்ந்தது. அதாவது இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா எருமை மாட்டு வகையை சேர்ந்த ஒரு விலங்கு அது. அது உடம்பு பூரா ரோமங்களை கொண்டிருக்கக்கூடிய, முடியை கற்றை கற்றையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலங்கு வகையை சார்ந்தது. அதுதான் கவரி மா என்பதாகும். ஆக கவரி மா என்பதே சரி, கவரி மான் என்பது சரியல்ல. வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம். kavarimaan, kavarimaan என்கிற இந்த வார்த்தை நமக்கு அறிமுகமாவதற்கு காரணம் ஒரு thirukural. அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் எண் கொண்ட ஒரு thirukural.
மயிர் நீப்பின் வாலா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின்.
இந்த குறள்ல வந்து மான் என்று வரவில்லை, கவரி மா என்று வருகிறது. இதைத்தான் அறிமுகம் இல்லாதவர்கள், தெரியாதவர்கள், tamil அறியாதவர்கள் கவரி மா என்று சொல்வதற்கு பதிலாக கவரி மான் என்று சொல்லிவிட்டார்கள். ஆக இந்த கவரி மா என்பது, கவரி என்றால் இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டின், அதாவது எருமை மாட்டின் வகையை சார்ந்தது. உடல் முழுவதும் ரோமத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு எருமை மாட்டை போன்ற தோற்றமுடைய ஒரு விலங்கு. மா என்றால் விலங்கு என்பது அதனுடைய பொருளாகும். ஆக இந்த விலங்கு தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரோமத்தை ஏதாவது ஒரு காரணத்தினால் மனிதர்கள் அதை அறுத்து எடுத்து விட்டாலோ அல்லது நோயின் காரணமாகவோ அது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ரோமம் உதிர்ந்து விட்டால் அங்கே இருக்கக்கூடிய கடுமையான அந்த குளிரை தாங்க முடியாமல் அந்த விலங்கு உயிர் விட்டு விடுமாம், அதாவது இறந்து போய் விடுமாம். ஆக அதை போல நன் சமூகத்திலே நன் நன்றாக பெருமை உடைய மனிதர்கள், நல்ல பெருமையை கொண்டிருக்கக்கூடிய, உயர்ந்த பெருமையை கொண்டிருக்கக்கூடிய மனித மனிதர்கள் தங்களுக்கு ஏதேனும் ஒரு மானத்துக்கு இழுக்கான, தங்களுடைய பெருமைக்கு இழுக்கான ஒரு செயல் நேர்ந்து விட்டால், நடந்து விட்டால் அவர்கள் உயிரை விட்டு விடுவார்கள். எப்படி அங்கே குளிரை தாங்க முடியாத கவரி மா ரோமம் உதிர்ந்து விட்டால் உயிரை உதிர்த்து விடுமோ, அதை போல மனிதர்கள் மானத்துக்கு ஒரு பங்கம் ஏற்பட்டு விட்டால் உயிரை விட்டு விடுவார்கள். பெருமைக்குரிய மனிதர்கள் தங்களுடைய உயிரை விட்டு விடுவார்கள், மாய்த்து கொண்டு விடுவார்கள் என்பதே இந்த திருக்குறளினுடைய பொருளாகும்.
சரி, இந்த கவரிமா என்கிற சொல் திருக்குறளில் மட்டும்தான் உள்ளதா என்கிற கேள்வி இயல்பாகவே நமக்குள் எழுகின்றது. thirukural ஏறத்தாழ இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு நூல், அதாவது pathinenkilkanakku noolgalil வரக்கூடிய ஒரு நூல், நீதி நூல்களில் ஒன்று. அதற்கு முன்பே எட்டு தொகை நூல்களில் கவரிமா பற்றியான குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. எட்டு தொகை நூல்களில் ஒன்றான Purananuru இல் இது பற்றிய ஒரு குறிப்பு இருக்கின்றது ஒரு பாடலில். அந்த பாடல் வரி இதுதான், அதாவது நரந்தை நறும்புல் மேய்ந்த கவரி என்று அந்த வரி வருகின்றது. அதாவது இமயமலை அடிவாரத்தில் பசுமையாக இருக்கக்கூடிய அழகாக இருக்கக்கூடிய புல் வகைகளை, அந்த நரந்தை என்று சொல்லக்கூடிய புல் வகையை, நறுமணமா நறுமணம் மிக்க அந்த புல் வகையை, நரந்தை நறும்புல், அழகான அந்த சுவையான புல்லை மேய்ந்து தன்னுடைய இணையோடு துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலங்கினம் கவரி என்கிற அடிப்படையில் அந்த வரி வருகின்றது. அதற்கு பிறகு பதிற்றுப்பத்தில் கவரிமா பற்றியான ஒரு குறிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. ஆக திருக்குறளை எழுதுவதற்கு முன்பு வள்ளுவர் சங்க இலக்கியத்தை, தனக்கு முன்னோடி இலக்கியத்தை படித்திருக்கின்றார். படித்ததன் விளைவாகத்தான் தன்னுடைய thirukural என்கிற அந்த திருக்குறளே புதுமையான ஒரு எழுத்து வகையை சார்ந்ததுதான், ஒரு சிந்தனை வகையை சார்ந்ததுதான். அதற்குள் புதுமையான விலங்கின் பெயர்களையும் பூக்களின் பெயர்களையும் அன்றைக்கு இருக்கக்கூடிய அவ்வளவாக அறிமுகமில்லாத அரிய சில இயற்கையினுடைய விஷயங்களை தன்னுடைய திருக்குறளில் கொண்டு வர வேண்டும் என்கிற அடிப்படையில் இமயமலை அடிவாரத்தில் அன்றைக்கு வாழ்ந்த, அதாவது சங்க இலக்கியத்தின் மூலமாக, படிப்பறிவின் மூலமாக, ஏதோ ஒன்றின் மூலமாக அறிந்து கொண்ட வள்ளுவர் மானத்தை குறிப்பிடுவதற்கு அந்த இமயமலை அடிவாரத்தில் அன்றைக்கு வாழ்ந்த கவரிமா என்கிற அந்த விலங்கின் துணையை கொண்டு அற்புதமாக அந்த மானத்தினுடைய சிறப்பை நமக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த கவரிமா என்பதுதான் பிற்காலத்தில் வந்த அவ்வளவாக ஆழ்ந்து திருக்குறளை படிக்காத மனிதர்களால் கவரிமா என்பது kavarimaan என்று மருவி மாறி இன்று வரை ஒரு தவறான புரிதலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆக அங்கு இமயமலை அடிவாரத்தில் இருந்த அந்த கவரி மா தமிழ்நாட்டிற்கு வந்தது ஒரு பெரிய வியப்பு. அதை விலங்கு, அதாவது மாட்டின் வகை, எருமை மாட்டின் வகை என்பதற்கு பதிலாக மானின் வகை என்று புரிந்து கொண்டது அடுத்த வியப்பு. அது திருக்குறளுக்குள் வந்து பயன்படுத்தப்பட்டு இருப்பது வியப்பிலும் பெரிய வியப்பாக இருக்கின்றது. ஆக kavarimaan என்பதை விடுத்து இனியேனும் கவரி மா என்று பயன்படுத்துவோம். இந்த கவரி மா என்பதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த கவரி மாவினுடைய அந்த கவரி விலங்கினுடைய ரோமத்தை வெட்டி கம்பளி செய்வதற்கு, மற்ற பயன்பாட்டுக்கு அதை வெட்டி எடுக்கக்கூடிய சூழல் அன்றைக்கு இருந்திருக்கின்றது. அந்த கவரி மாவினுடைய அந்த முடியை, ரோமத்தை வெட்டி எடுக்கின்ற அதன் அடிப்படையில் தான் கவரி என்பது சவரி முடி, இன்றைக்கு ஒட்டு முடி வைத்துக்கொண்டு வைத்துக் கொள்கிறார்கள் அல்லவா, அதை சவரி என்ற அந்த சொல் உருவாவதற்கும் இந்த கவரி என்கிற சொல் அடிப்படையாக இருந்திருக்கின்றது. ஆக இது நமக்கு ஒரு புதுவிதமான ஒரு சொல் ஆக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த கவரி என்கிற சொல் இருக்கின்றது. ஆக இந்த வகையிலே கவரி மான் என்பதை நாம் விடுத்து கவரி மா என்பதை புரிந்து கொள்வோம். மீண்டும் நிறைவாக திருக்குறளை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். அதாவது
மயிர்நீப்பின் வாலா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின்.
என்பதே அந்த திருக்குறளாகும். அதாவது இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கவரி மா தன்னுடைய ரோமங்களை உதிர்த்து விட்டால், அந்த ரோமங்கள் நோயினாலோ யாராலோ வெட்டப்பட்டாலோ ஏதாவது ஒரு மனிதர்களால் வெட்டப்பட்டு நீக்கப்பட்டு விட்டால் அந்த விலங்கினம் உயிரை விட்டுவிடும். அதை போல பெருமைக்குரிய மனிதர்கள் தங்களுடைய மானத்திற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இழுக்கு நேரிட்டால் அவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்வார்கள், உயிரை விட்டு விடுவார்கள் என்பதுதான் இதனுடைய பொருள். மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கவரி மான் அல்ல, கவரி மா என்பதே சரியாகும். நன்றி நண்பர்களே, இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.